நட்பா இருந்தாலும் சரிங்க, சொந்தமா இருந்தாலும் சரிங்க, உதவின்னு கேட்டுட்டா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனசு யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். வாழ்க்கையில சகல விஷயமும் கத்துக்கணுங்கிற உங்களுக்கு ஆசை. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்க எல்லாருக்குமே உதவி செஞ்சிருப்பீங்க, உங்ககிட்ட எல்லாருமே உதவி வாங்கிட்டு போயிருப்பாங்க, நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு உதவின்னு தேடுறப்ப இந்த நேரம் யாருமே முன் வந்திருக்க மாட்டாங்க. முன் வரலைன்னாலும் பரவாயில்லைங்க, மனசு கஷ்டப்படுத்தாம இருந்துட்டாலே போதும் நினைக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நேரம் கும்பராசிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்னதான் வெளியில நல்லபடியாக சிரிச்சாலும் உள் மனசுல பொறுத்த வரைக்குமே அவ்வளவு அழுத்தங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாங்க. திறமைங்கிறது சிறப்பா இருக்குது. ஒரு திறமை இல்லாதவங்க கூட நல்ல நிலைமைக்கு வராங்க. ஆனா எல்லா திறமை இருந்தும் என் வாழ்க்கைங்கிறது இந்த நேரத்துல ரொம்ப பாதிப்பா இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க, புலம்பக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். ஆனா எந்த சூழ்நிலை இருந்தாலும் மத்தவங்களுக்கு கெடுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தது இல்லைங்க. அதுவுமே சகோதர உறவுகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்னதான் நீங்க உதவி செஞ்சாலும் உறவுங்கிறது கொஞ்சம் நீடிக்க முடியல. காசு பணம்லாம் கொடுத்து தான் உறவை பொறுத்த வரைக்குமே இழுத்து பிடிக்க வேண்டியதா இருக்கிற கூடிய ஒரு சூழ்நிலை தான் பெரும்பாலும் இந்த ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த நேரம் உங்களால செய்ய முடியல, நிறைய பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆனா இந்த காலகட்டங்கள்ல கும்பராசிக்கு ஒரு சில விஷயங்கள சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். மூன்று முக்கியமான கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது இந்த நேரம் கும்பராசிக்கு சிறப்பா இருக்குது. சில நன்மை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி பாக்குறப்ப கும்பராசிக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான வழிபாட்டு முறைகள், அதாவது இந்த மாசத்துல பெண் தெய்வ வழிபாடுங்கிறது சிறப்பா செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. பெண்களா இருந்தாலும் சரிங்க, ஆண்களா இருந்தாலும் சரிங்க, அதுவும் பெண்களா இருக்கக்கூடியவங்க புகுந்த வீட்டு குலதெய்வத்தை நீங்க ஒரு பக்கம் வழிபடுறதா இருந்தாலும் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை ஒரு முறையாவது, அது இந்த நேரத்துல ஒரு முறையாவது நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுதான். பொதுவாகவே ஆண்களா இருக்கக்கூடியவங்க கும்பராசி சார்ந்தவங்க உங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கும்பராசிக்காரங்க பெண் தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில பல அற்புதம் நடக்கும். அந்த மாதிரிதான் இந்த நேரத்துல பெண் தெய்வத்துக்கு ஒரு சில முக்கியமான முறைகளை நீங்க செய்யறதும், குலதெய்வத்துக்கிட்ட பேசக்கூடிய ஒரு முறை. இந்த குலதெய்வத்துக்கிட்ட நீங்க பேசக்கூடிய விஷயங்கிறது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு சின்ன விஷயம்தான். இதை நீங்க செய்யறதால உங்க வாழ்க்கையில இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்க எந்த விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு கிடைச்சா உங்களுக்கு சரியா இருக்கணும்னு தோணுனா நீங்க என்ன செய்றீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க விருப்பம் இருந்தா தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
கும்பராசிக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் நீங்க நினைச்சது நடக்கும். கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும், அவ்வளவுதான். ஆனா மனசுல என்னைக்கும் இல்லாத அளவுக்கு தைரியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. இந்த நேரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணம் வருமானம் ஒரு பக்கம் இருந்தா கொஞ்சம் செலவும் இந்த நேரம் இருக்கதான் செய்யும். ஆனா எந்த வேலையா இருந்தாலும் ஆரம்பத்துல ஒரு தடையா இருந்தா கூட தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. ஆனா ரொம்ப முக்கியம் இந்த நேரத்துல அடுத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது வேண்டாம். வாக்கு கொடுத்துட்டா அதை கொஞ்சம் நிறைவேற்ற முடியாது. அதனாலேயே மனசுங்கிறது சங்கடப்படும், மனக்கவலைங்கிறது வந்துடும். அதனால வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. உங்களால முடிஞ்சா நீங்க வாக்கு கொடுக்கறது நல்லதுதான். இல்லைன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. நண்பர்கள் உறவுக்காரங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எல்லாருமே தேடி வருவாங்க. ஆனா அந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவி அவங்க மூலமா கிடைக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தினசரி நீங்க அன்றாடம் என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதுல முழு கவனம் கொடுத்துட்டு வந்தாலே நல்லது. அதே மாதிரி இந்த வேலை உத்தியோகம்னு வர்றப்ப இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கிறது உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பயப்படுற அளவுக்கு இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். குடும்பத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் சிறப்பாக இருக்குதுங்க. வாக்குவாதத்தை தவிர்க்கணும். நீங்க பெரியவங்களா நான் பெரியவங்களாங்கிற சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை, இந்த ஈகோவை விட்டுட்டாலே இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே மற்றவங்களாலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு உங்க பேச்சுவார்த்தை மூலம் தான் பிரச்சனை. பெரும்பாலும் இந்த நேரம் உங்க வாழ்க்கை துணைங்கிறது அதிகப்படியான ஒரு வாக்குவாதங்கிறது செய்வாங்க. கொஞ்சம் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போக பாருங்க. சகோதர வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குங்க. இதனால சகோதர உறவுகிட்டையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க, எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். கும்பராசி சார்ந்திருக்கக்கூடிய பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன செலவு வந்து போகும். ஆனாலுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வருமானம் வரத்துக்குண்டான வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. வீணான கவலை விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்புங்க. அதாவது யாருக்குமே உங்க நிலையை நீங்க புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருக்க பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இது வரக்கூடிய நாட்கள்ல நிறைய மாற்றம் காத்திருக்குது. நிறைய புதிய முயற்சி செய்ய போறீங்க. அதுவுமே உங்களுக்கு சாதகமா முடியும். இந்த நேரத்துல மத்தவங்க மேல நீங்க குறை சொல்றது வேண்டாம், குறைய கண்டுபிடிக்கிறது வேண்டாம். கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு இந்த நேரம் கொஞ்சம் நீங்க உழைப்புக்கு அதிகம் கவனம் கொடுக்க பாருங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நல்லபடியா அமையும். அதே மாதிரி பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்களை புகழ்ந்து பேசியே நிறைய பேர் காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் மயங்கிறது வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. புகழ்ந்து பேசுறவங்களும் நம்பாதீங்க. எதிர்த்து பேசுறவங்களை கூட, எதிரியே அமைறவங்களை கூட நம்பிடலாம். ஆனா புகழ்ந்து பேசுறவங்க கிட்ட ஒரு அடி தள்ளியே இருக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயம் எடுத்துக்கிட்டா இந்த நேரம் பொதுவாகவே பெரும்பாலும் கும்பராசி சேர்ந்தவங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ருசியான உணவுக்கு இந்த நேரம் நீங்க பழகிறத விட ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுக்க பாருங்க. சாப்பாட்டுல உப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த நேரம் உங்களுக்கு மற்றபடி சிறப்பு தான். புதனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே மனசுல நிம்மதிங்கிறது ஏற்படுத்தி தருவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது. திட்டம் சரியா வகுத்தா போதும், உங்களுக்கு நல்லபடியா அமையும்.
இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பயணம் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. கொஞ்சம் சுற்றத்தாரோட வருகை, சொந்த பந்தத்தோட வருகைங்கிறது ஏதாவது ஒரு விதத்துல அமைஞ்சிரும். உங்க வீட்லயோ உங்க சொந்த பந்த வழியிலயோ சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதனால சுற்றத்தார் எல்லாமே நீங்க கண்டு மகிழக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் இருக்கும். ஆனா அந்த இடத்துலதான் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வார்த்தையில கொஞ்சம் இனிமையை நீங்க கூட்டிக்க பாருங்க. மனசுக்கு பிடிக்குதோ இல்லையோ கொஞ்சம் வார்த்தையில இனிமை கூட்டிக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி கொஞ்சம் வாக்கு கொடுத்துடாதீங்க. ஏன்னா ஒரு 4 பேர் ஒரு இடத்துல இருந்தாலே ஏதாவது ஒரு வகையில வார்த்தையை வாங்க ஆரம்பிப்பாங்க, வாக்கு வாங்க ஆரம்பிப்பாங்க. அதனால வாக்கு கொடுத்துடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உங்களால முடிஞ்சா நீங்க வாக்கு கொடுக்கறது சிறப்பு தான். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் நீங்க இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. வேலை சிறப்பா இருக்குது, நல்லபடியா முடியும். ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் இறுதியில நல்ல மாற்றம் காத்திருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. அரசாங்கத்தோட உதவி வேணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா முயற்சி செய்யலாம். அரசாங்க வகையில உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து கும்பராசி அன்பர்கள் நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான வழிபாட்டு முறைகள் இந்த நேரம் நாம தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் பெண் தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை நீங்க பெற முயற்சி செஞ்சாலே போதும், இந்த நேரம் சிறப்புன்னு சொல்லலாங்க. ஒரு குடும்பத்துக்கு அதுவுமே கும்பராசிக்கு முக்கியமான விஷயம் ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா போதும், உங்க வாழ்க்கை அற்புதமா அமையும்னு சொல்லலாங்க. அப்படி பாக்குறப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரி, பெரும்பாலும் ஊரை காக்கக்கூடிய தெய்வம்னு பாத்தீங்கன்னாவே ஒவ்வொரு ஊர்லயுமே மாரியம்மன் காளியம்மன் இருப்பாங்க. ஊர்ல மழைப்பொழிவா இருக்கட்டும், கால்நடையை பாதுகாக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், மக்களை காக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், மாரியம்மன் காளியம்மன் நிச்சயமா உண்டுங்க. இப்படி செய்யறப்ப உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த மாரியம்மன் ஆலயம் காளியம்மன் ஆலயம் இருந்தாலும் சரிங்க, இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இந்த நேரத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மாலை நேரங்களில் தீபம் ஏத்துறதும் வீட்டிலையுமே தொடர்ந்து நீங்க காலை நேரம் மாலை நேரங்கள்ல இது ஏதாவது ஒரு நேரத்துலயாவது இந்த 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏத்துறப்ப மனசுல என்னதான் கஷ்டம் இருந்தாலும் என்ன காரணத்தை கொண்டும் கண்ணீர் விட்டு அழுதுறாதீங்க. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. ஏன்னா எந்த வீட்டுல தீபம் ஏத்துறாங்களோ அந்த வீட்டுக்கு பொறுத்த வரைக்குமே தேவர்கள்ங்கிறது ஆசீர்வாதம் செய்ய வருவாங்க. அந்த நேரத்துல நீங்க அழக்கூடாது. இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க தீபம் ஏத்துறப்ப கண்டிப்பா வெளியில எங்கேயும் போகக்கூடாது. வீட்டுல அந்த நேரத்துல 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள நீங்க வீட்டுல தீபம் ஏத்துறது சிறப்புன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கைகள்ல எப்பயுமே வளையல் அணிந்திருக்க பாருங்க. தூங்கி எழுந்ததுமே உங்க மலர்ச்சியான முகத்தை கண்ணாடியில பாக்குறதும் உங்க உள்ளங்கைய கண்ணாடியில பாக்குறது சிறப்பு தான். ஏன்னா கும்பம் சொன்னாலே கும்பராசிக்காரங்க கொடுத்து சிவந்த கைகள்னு சொல்லுவாங்க. மத்தவங்களுக்கு கொடுத்து பழக்கப்பட்ட கைகள்ங்கிறது இந்த கும்பராசி சேர்ந்தவங்க இருப்பாங்க. அதனால இந்த விஷயத்துல எல்லாமே செஞ்சுட்டு இருப்பாருங்க, நிச்சயம் சிறப்பான பலன்கள். அதே மாதிரி குல தெய்வத்துக்கிட்ட பேசக்கூடிய முறைகள், உங்க மனசுல என்ன குறை இருந்தாலும் சரி, என்ன சங்கடம் உங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல பொறுத்த வரைக்குமே, அதாவது இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல, தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல உங்க குலதெய்வ கோவில ஒரு 12 மணி வாக்குல தீபம் இழுப்பெண்ணையில தீபத்தை போட்டுட்டு நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீடும் சரி, மனசும் சரி, உடம்பும் சரி சுத்தமா இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே சிறப்பு தாங்க. அதாவது குல தெய்வத்துக்கிட்ட ஒரே ஒரு விளக்கு தான், மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி குல தெய்வத்தோட பேரை சொல்லி கூப்பிடுங்க. இதை ஆத்மார்த்தமா நீங்க நம்பணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் நமக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு தெய்வம், ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யணும்னு துடியா இருக்கக்கூடிய தெய்வங்கிறது நம்மளுடைய குலதெய்வம் தான். அதனால நீங்க கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வங்கிறது வந்துடும். குலதெய்வத்தை நம்பி நீங்க உங்க குறைகள் எல்லாமே மனசார எங்க சொல்ல பாருங்க. ஒரு நண்பனை மாதிரி, குடும்ப உறுப்பினர் மாதிரி நீங்க சொல்ல ஆரம்பிக்கிறப்ப உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது நீங்க கூட வாய்ப்பு முடியும். ஏதாவது ஒரு அறிகுறிங்கிறது தென்படும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம மனசுங்கிறது லேசாகும். உங்க குறை எல்லாமே சொல்றப்ப மனசு லேசாகும், பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு வர பாருங்க. குலதெய்வத்தோட பேர் கூடவே ஓம் குல தேவதாய நமகன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்றது உங்களுக்கு மேலுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மற்றபடி இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரு பொருளாதார நிலையில நல்ல நிலைமை இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க, செல்வங்கிறது வீட்டுல தங்கலை, ஏதாவது ஒரு வகையில சேமிப்புங்கிறது இந்த நேரம் என்னால செய்ய முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வீட்டுல கன்னி பெண்கள் இருந்தா அந்த கன்னி பெண் கையால இல்லைன்னா சொந்த பந்தத்துல இருக்கக்கூடிய கன்னி பெண்ணை கூட நீங்க கூப்பிட்டு வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வேப்ப மரத்துல இருக்கக்கூடிய ஒரு வேப்பங்குச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தடிமனான குச்சி எடுத்து மஞ்சளை நினைச்சிருக்கக்கூடிய நூலை அவங்க கையால கட்ட சொல்லி, மஞ்சள் குங்குமம் வைக்க சொல்லி, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல உங்க பூஜை அறையில வச்சு நீங்க தொடர்ந்து தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப செல்வங்கிறது தங்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே கூடவே நீங்க உங்க குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த கன்னி பெண்கள் இருந்தா அவங்களுடைய பேரை சொல்லி நீங்க தீபத்தை வழிபாடு செய்ய பாருங்க. இந்த வழிமுறைகள் எல்லாமே செய்யறப்ப கும்பராசிக்கு சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சின்ன பரிகாரங்கள் தான். இந்த பரிகாரங்கள் மூலமா உங்க வாழ்க்கையில என்னென்ன நன்மை கிடைக்குங்கிறது எல்லாமே பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.